எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கருணாகரன். காந்திய சிந்தனை மற்றும் அமைதி, நல்லிணக்கம், தேசிய ஒருமைப்பாடு உலகத்தில் தற்பொழுது நமது வாழும் சமுதாயம் அமைதியான ஒரு சமுதாயமாக இருக்கா இல்லை வன்முறையான ஒரு சமுதாயமாக இருக்கா என்ற ஒரு கேள்வி ஒவ்வொருத்தருமே கேட்டு பார்க்கக்கூடிய ஒரு தருணம். வன்முறையான ஒரு சமுதாயம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா நம்ம வாழக்கூடிய சமுதாயத்தை அமைதியான ஒரு சமுதாயமாக கொண்டு வரணும். அது யாரால முடியும்? அந்த கேள்விக்கான பதில் ஒவ்வொரு பிரஜை மனதுக்குள்ளேயும் நம்ம கேட்டு பார்க்கும் தருணம். அகிம்சா சந்தை என்ற 5 நாட்கள் மதுரை காந்தி மியூசியத்தில் நடைபெறும் மிகப்பெரிய ஒரு படைப்பாளிகள், செயல்திட்ட வீரர்கள், காந்திய சிந்தனையாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், கல்வியாளர்கள், ஆன்மீக பெரியோர்கள், அரசியல் நண்பர்கள், அனைத்து தரப்பிலிருந்தும் இந்த அகிம்சா சந்தை திருவிழாவில் பங்கேற்று தனது களப்பணிகளை செய்து கொண்டு இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். முக்கியமாக இந்த கைராட்டையுடைய முக்கியத்துவம், ராட்டை அதன் மூலமாக நூல் நூற்பு, கைராட்டையின் மூலமாக நூல் நூற்பு என்ற பயிற்சியும் செயல்பாடுகள் அனைத்து வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லோருமே அகமகிழ்வோடு பங்கேற்று விரும்பி ராட்டையில் நூல் நூற்று மாணவர்களும் இளைஞர்களும் பல்வேறு தரப்பு சமூக செயல்பாட்டாளர்களும் விரும்பி ஏற்று இதில் பங்கேற்கின்றார்கள். ராட்டை நமது பாரம்பரியத்தின் முக்கியமான ஒரு செயல்பாடு, ஒரு அமைதிக்கான ஒரு சாதனம். அரப்பா மொஹஞ்சதாரோ காலகட்டத்திலேயே ராட்டையோட பயன்பாடுகள் இருந்ததா சிந்து சமவெளி நாகரிகத்துடைய அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தில் அரப்பா மொஹஞ்சதாரோ புதைப்பொருள் ஆராய்ச்சி செய்யும்போது கைராட்டையுடைய பயன்பாடுகள் அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று ரிக்வேதத்தில் சொல்லப்பட்ட ஆரியர்களுடைய வாழ்க்கை சமூகத்திலேயும் ஆரியர்களுடைய அவருடைய பயன்பாடுகள்லையும் ராட்டையுடைய செயல்பாடுகள் ரொம்ப அதிகமாக ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து புத்தர் காலத்திலேயும் கைராட்டுடைய பயன்பாடுகள் இருந்திருக்கிறது. ஜாதக ஜென் கதையில் கூட ஒரு சம்பவம் சொல்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே இணைந்து நூற்பு நெசவு செய்கிறாங்க. கணவனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஒரு சூழல் வருது. உடனே மனைவி வந்து அந்த கணவனுக்கு ஆறுதல் சொல்கிறாங்களா, நீங்கள் எனக்கு கைராட்டையின் மூலமாக நூல் நூற்பு பயிற்சியும் நெசவும் சொல்லி கொடுத்துருக்கீங்க, இதன் மூலமாக நமது குழந்தைகளையும் குடும்பத்தையும் காப்பாற்றி செயல்படுத்த முடியும், அதனால நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுபோல் மௌரியர் காலத்துலேயும் சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரத்தில் கூட கௌடல்யுடைய அர்த்த சாஸ்திர ராட்டையுடைய பயன்பாடுகளை பற்றி சொல்லியிருக்காங்க. பெண்கள் நூல் நூற்புக்கான ஒரு கூலி கொடுக்கும் முறையே அப்போதான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க சந்திரகுப்தர் மௌரியர் காலத்தில் கூட. 1288 டார்வெர்னியர் அவங்களுடைய வருகை அப்போ இந்த கையால் நூற்பு செய்து அவர்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதே போல நமது முகலாயர் காலத்தில் கூட அவுரங்கசீப்புடைய மன்னர் அவைக்கு வந்து அவங்களுடைய மகள் மெஹருனிசா வந்து தர்பாருக்கு நடந்து வராங்க. மன்னர் அவுரங்கசீப் வந்து மகளை பார்த்து, என்னம்மா அவைக்கு வந்து ஆடை குறைப்பா இப்படி நாகரிகம் இல்லாமல் ஆடை குறைப்பாக வரலாமா அப்படின்னு மன்னர் கேட்கும்போது, நான் வந்து 7 சுற்று கையால் நெய்த மஸ்லின் காதி அந்த துணியை வந்து ஒரு சிறிய தீப்பெட்டியை விட பெரிய அளவு உள்ள ஒரு பெட்டியிலே மடித்து வைக்கிற அளவுக்கு அந்த கை கலைநுட்ப வேலைப்பாடுகளோட கை ராட்டையின் மூலமாக நூற்கப்பட்ட அந்த காதியுடைய மஸ்லின் காதியுடைய ஆடை வந்து அணிஞ்சிருக்காங்க. முகலாயர் காலத்திலேயே அந்த பயன்பாடுகள் இருந்திருக்கு. முக்கியமாக பிரிட்டிஷ் காலத்தில் வந்து நம்மளை பல வருடமாக அடிமையாக வச்சுருந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து டாக்கா மஸ்லின் 500 நம்பர் எண் கொண்ட அந்த டாக்கா மஸ்லின்னு சொல்லக்கூடிய ஒரு முறை தான் நம்மளை வந்து பல ஆண்டுகளாக அடிமையாக வச்சிருந்தது. அதிலிருந்து ஒரு மாற்றாக மகாத்மா காந்தி அவர்கள் சுதந்திர போராட்ட காலத்தில் நம்மளுடைய ஒவ்வொரு பிரஜையும் பயமின்மை போக்குவதற்காகவும் வறுமை நீக்குவதற்காகவும் ஒவ்வொருத்தருமே வந்து தன்னுடைய வாழ்வாதாரம் நிர்ணயிப்பதற்காகவும் அதிலிருந்து ஒரு அகிம்சை பொருளாதாரத்தை நாம் ஏற்று நடைமுறை செய்வதற்காகவும் கதர் கிராம கைத்தொழில் பொருட்களை வந்து அறிமுகம் செய்திருக்கிறாங்க. அதில் வந்து கங்காபென் மஜும்தார் என்ற குஜராத்தில் ஒரு அம்மையார் வீட்டில் காந்திஜியுடைய பயணங்களில் அந்த வீட்டு பரண்மனையில் ஒரு பெட்டியை பார்த்துட்டு அவங்க கிட்ட கேட்குறாங்க, இது என்ன பெட்டின்னா, இது எங்கள் மூதாதையர்கள்லாம் பயன்படுத்திய கைராட்டை மூலயமா நூல் நூற்பு சொல்லும்போது காந்திஜி வந்து அந்த மாதிரியான ஒரு வடிவமைப்பை நம்ம செய்து இந்தியா முழுக்க உள்ள எல்லா மக்களுக்கும் இதை அறிமுகம் செய்யணும்னு சொல்லிட்டு அவர் போகிற இடங்களெல்லாம் அந்த ராட்டையோடைய பயன்பாடுகள் இருந்திருக்கிறது. முக்கியமாக பெரிய பெரிய மாநாடுகளாக இருக்கட்டும், பெரிய தலைவர்கள் வந்து அவருடைய மகாத்மா காந்தியோட உரையாடும் போதும் ராட்டையில் நூல் நூற்பு செய்து கொண்டே பிரார்த்தனை, சர்வமத பிரார்த்தனையாக இருக்கட்டும், கப்பல் பயணமாக இருக்கட்டும், அவருடைய ஆசிரமங்கள்லாம் இருக்கட்டும், எல்லாமே வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே இணைந்து தன்னுடைய தற்சார்பு, சுயசார்பு, அகிம்சைக்கான ஒரு பொருளாதாரத்தை நாம் ஒரு கட்டமைத்து அதிலிருந்து ஒவ்வொருத்தருமே தன்னுடைய பொருள்களை படைக்கும் ஆற்றலை கொண்டு வந்து நாம் அன்றாட வாழ்வில் அகிம்சைக்கான ஒரு வாழ்வும் நெறியை ஒரு நடைமுறையாகவே சுதந்திர போராட்ட காலத்தில் ஒரு பெரிய எழுச்சியை வந்து நம்மளுடைய கதராடையுடைய கதர் பயன்பாடுகள் இருந்திருக்கிறது. கதர் என்பது ஒரு சூரிய குடும்பம் போன்றது. அதை சுற்றியுள்ள கோள்கள் எல்லாமே மற்ற கோள்களை போன்றது என்று கதர் பற்றி சூரிய குடும்பத்திற்கும் அந்த மற்ற கோள்களுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தக்கூடியது. ராட்டை வந்து ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தனக்குள்ள ஆத்மசக்தியை கூட்டுவதற்காகவும், ஆத்மசக்தி எம்பவர்மெண்ட் கூட்டுவதற்காகவும், இயற்கைக்கும் மனிதனுக்கும் நேரடி தொடர்பை உண்டு பண்ணுவதற்காகவும், அதிலிருந்து ஒரு படைப்பாற்றல் கிரியேட்டிவிட்டி, ஆத்மசக்தி இயற்கைக்கு மனிதனுக்கு நேரடி தொடர்பு உண்டு பண்ணுவது, அதிலிருந்து ஒரு படைப்பாற்றலை உண்டு பண்ணுவதாகவும் இருக்கிறது. தற்பொழுது மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் சிறிய சிறிய மன குழப்பங்கள் இருக்குது. 40-50 வருடத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து மருத்துவர்கிட்ட நாடி உடல்நிலை ப்ரெஷர், மன அழுத்தம், இதய பாதிப்பு போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டு மருத்துவரை கூட நாடி சென்று நிறைய பொருள் செலவு செய்கிறார்கள். ஆனால் இந்த விஷயத்துக்கு நம்ம தினசரி ஒவ்வொரு காலையில் எழுந்து ஒவ்வொருத்தருமே ஒரு அரை மணி நேரம் கைராட்டையில் நூற்பு ஒரு பயிற்சி ஆகும். இரவு உறங்குவதற்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் நம்ம இந்த பயன்பாடுகளில் கைராட்டையுடைய பயன்பாடுகள் இருந்தால் அவங்களுடைய மன அழுத்தமும் இதய பாதிப்பு போன்ற வியாதி கூட குறைவதற்கு ஒரு முக்கிய மருத்துவ நமக்கு செலவும் அதில் மிச்சமாகும். நம்ம உடல் நலம் ஆரோக்கியம் பேணப்படும். உடல் மற்றும் ஆன்மா நம்மளுடைய அறிவு சிந்தனையும் பலப்படும். ஸ்பிரிச்சுவலி, மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் நம்மளுடைய கைராட்டையுடைய பயன்பாடுகள் இருந்திருக்கிறது.
சுதந்திர போராட்ட காலத்தில் எப்படி காந்திஜியோடைய அந்த அகிம்சை சத்தியம், ஒரு தனி மனிதனும் சத்திய நெறியோடு வாழ்ந்து அகிம்சைக்கான ஒரு வாழ்வாதாரத்தை நம்ம உண்டு செய்வதற்கான ஒரு கருவியாக கைராட்டைய பயன்பாடுகள் இருந்ததோ, எதிர்காலத்தில் வன்முறை இல்லாத ஒரு சமுதாயம் இந்த உலகம் முழுக்க உருவாவதற்கு நம்மளுடைய அகிம்சை பொருளாதாரத்துக்கான அனைத்து பொருள்களையும் நம்மளுடைய தினசரி பயன்பாடுகளில் ஒரு பரவல் முறை பொருளாதாரம், ஜேசி குமரப்பா கூறுவார்கள், பரவல் முறை பொருளாதாரம். ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய ஆளுமையை பலப்படுத்துவதற்காகவும் இயற்கைக்கு மனிதனுக்கும் நேரடி தொடர்பை உண்டு பண்ணுவதற்காகவும் இந்த அகிம்சை பொருளாதாரத்தை நாம் ஏற்று கடைபிடித்து வாழ்நாளில் செயல்படுத்துவோம். மிக்க நன்றி, வணக்கம்.